100 ஆண்டுகளாக இதே வேலைதான். திக திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிமன்றம். கதை முடிந்தது. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக சென்னையில் சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது. அதில் பேசிய துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின், சில விஷயங்களை மட்டுமே எதிர்க்க முடியும், சிலவற்றை ஒழிக்க வேண்டும். அந்த வகையில் சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும். கொசு, டெங்கு, கொரோனா வைரஸ் ஆகியவற்றை நம்மால் எதிர்க்க முடியாது, அவற்றை ஒழிக்க வேண்டும். அந்த வகையில் சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் என பேசினார். இந்த பேச்சு நாட்டில் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அப்போது பாஜக அகில இந்திய தொழில்நுட்ப அணி தலைவர் டெல்லியைச் சேர்ந்த AmitMalviya சமூக வலைதளத்தில் அமைச்சர் சனாதன தர்மத்தை மலேரியா, டெங்கு நோய்களுடன் ஒப்பிட்டுள்ளார். அதை வெறுமனே எதிர்ப்பது மட்டுமல்லாமல் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என அவர் நினைக்கிறார். சுருக்கமாக சொல்லப்போனால் சனாதன தர்மத்தை பின்பற்றும் இந்தியாவின் 80% மக்களையும் இன படுகொலை செய்ய அவர் அழைப்பு விடுக்கிறார். திமுக எதிர்க்கட்சி கூட்டணியில் ஒரு முக்கிய உறுப்பினராகவும் காங்கிரசின் நீண்டகால கூட்டாளியாகவும் உள்ளது. மும்பை கூட்டத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது இதுதானா என பதிவிட்டார்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக அயராது உழைக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
AmitMalviya மக்களிடம் சர்ச்சையை தூண்டுவதாக தமிழகத்தில் அவர் மீது மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணையில்தான் மனுதாரரின் பதிலுக்கு அமைச்சர் சனாதன தர்மத்தை பின்பற்றும் மக்களின் இனப்படுகொலைக்கு நான் ஒருபோதும் அழைப்பு விடுக்கவில்லை. சனாதன தர்மத்தை வேறறுப்பது மனிதநேயம், சமத்துவத்தை நிலைநாட்டுவதாகும். நான் பேசிய ஒவ்வொரு வார்த்தையிலும் உறுதியாக நிற்கிறேன். கொரோனா, டெங்கு, மலேரியா கொசுக்களால் பரவுவதைப் போலவே சனாதன தர்மமும் பல சமூக தீமைகளுக்கு காரணம் என நம்புகிறேன் என பதிலளித்தார். கடந்த 100 ஆண்டுகளாக திக அதை தொடர்ந்து அமைச்சர் சார்ந்த திமுகவினரால் இந்து மதத்தின் மீது ஒரு திட்டவட்டமான தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது என்பது தெளிவாகிறது. ஒட்டுமொத்த சூழ்நிலைகளை கருத்தில் கொள்ளும் போது அமைச்சரின் பேச்சில் உள்ள மறைமுகமான பொருளை மனுதாரர் கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். வெறுப்பு பேச்சை துவங்குபவர்கள் எந்த தண்டனையுமின்றி விடுவிக்கப்படுகிறார்கள். அந்த வெறுப்பு பேச்சிற்கு எதிர்வினையாற்றுபவர்கள் சட்டத்தின் கோபத்தை சந்திக்கிறார்கள் என்ற தற்போதைய நிலையை இந்த நீதிமன்றம் வேதனையுடன் பதிவு செய்கிறது என்று மதுரை கிளை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. மேலும் அதிகாரிகள் அரசியல் சார்பற்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமாக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. மனுதாரருக்கு எதிரான இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவது சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதாக அமையும். மனுதாரருக்கு எதிரான வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் மூலம் திமுக திகவின் உண்மை முகம் நீதிமன்றமே வெளிக்கொண்டு வந்துள்ளது. அரசியல் போர்வையில் இருந்து கொண்டு மக்களின் மீது கோபத்தை கூட்டுவதை நேரடியாக நீதிமன்றம் துணிச்சலாக சுட்டிக்காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது.